Hello friends, welcome to our channel Yamunai boutique. இன்னைக்கு பார்க்க போகிற collection full and full grand collection. நிறைய பேர் ஆடிக்கு வந்து நிறைய பேர் எனக்கு கிராண்ட் கலெக்ஷன் வேணும்னு கேட்டிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேட்டில் தான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாகிஸ்தானி மாடல், வெளியெல்லாம் 1000 ருபீஸ்க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நெக் போர்ஷன் பாருங்கள், ஃபுல்லாக ஆரியன் ஒரிஜினல் மிரர் ஒர்க்குங்க. இதெல்லாம் பிராண்டட் குவாலிட்டி, எல்லாருமே கொடுக்குற பிராண்டட் குவாலிட்டி தான். நம்ம ரேட் ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுக்க போகிறோம். டசில்ஸோட பேக்கில் சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக பாகிஸ்தானி மாடல், ஜார்ஜெட் ஃபுல் லைனிங்கோட ஜார்ஜெட் மெட்டீரியலுங்க. சூப்பர்வான கலெக்ஷன். டாப்போட ஹைட் 50 இன்ச்சஸ் வந்துடும். ஷால் வந்து நல்லா உங்களுக்கு வந்து செம்ம லென்த்தியாக அகலமாக கொடுத்துருக்காங்க. பாகிஸ்தானி ஷாலு. ரேட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுக்க போகிறோம். M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. M L XL XXL, M 38, L 40, XL 42, XXL 44ங்க. Shawl பாருங்க, நல்லா 2.5 மீட்டர் எவ்வளோ ஒரு யூனிக்காக ஷால் ஃபுல்லாமே இந்த மாதிரி ஒரிஜினல் மிரர் ஒர்க்குங்க. இந்த மாதிரி தெரியுதுங்களா? இந்த மாதிரி ஒரிஜினல் ஃபுல்லாக ஒரிஜினல் மிரர் ஒர்க்காக சூப்பராக கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எம்எல் 770, XL XXL 790க்கே நீங்கள் வாங்கிக்கலாம். வெளியெல்லாம் இந்த ரேட்டுக்கு கொடுக்க மாட்டாங்க. 1000 மேலே தாங்க. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, வாங்கிக்கோங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க இந்த மாதிரி கலெக்ஷனு கொண்டு வந்தாச்சு நம்ம பேஜ்லேயும். புக் பண்ணிக்கோங்க. பிங்க்கு செம்ம யூனிக்காக இருக்குது. ராணி பிங்க்கு ஷால் செம்ம அழகாக இருக்குது. பிடிச்சிருந்தா டக்கு டக்கு டக்குன்னு வாங்கிக்கோங்க. ஷால் பாருங்கள், எவ்வளோ லென்த்தாக அகலமாக சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பிங்க் கலருங்க இப்போ காட்டியிருக்கிறது. M to XXL வரைக்கும் இருக்குது. என்ன சைஸ் வேணுமோ கரெக்டாக கேட்டு வாங்கிக்கோங்க. பேனல் கட்டு, ஜார்ஜெட் ஃபுல் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. சூப்பர்வான கலெக்ஷனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. எம்எல் 770, XL XXL 790ங்க. Pink. அடுத்த கலர் பாருங்க, அதுலேயே வந்து எல்லோ கலர். நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. எவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்கும் தெரியுங்களா இந்த பாகிஸ்தானி மாடல். ஜார்ஜெட் ஃபுல் லைனிங்கோட. இது வந்து வீநெக்கு ஃபுல்லாக ஒரிஜினல் மிரர் ஒர்க்கு, டசில்ஸோட சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு கிடைக்கவே கிடைக்காது. நீங்கள் 1000க்கு தான் வெளியே வாங்கணும். நம்மக்கிட்ட இவ்வளோ ரேட் கம்மியாக. அதே மாதிரி ஷாலு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து ஒரிஜினல் மிரர் ஒர்க்குங்க பாருங்கள். இது எல்லாமே ஒரிஜினல் மிரர் ஒர்க்கு தான். குட்டி குட்டி ஒரிஜினல் மிரர் ஒர்க்கு. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லோவும் செம்ம அழகாக இருக்குது. M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. ஜார்ஜெட் ஃபுல் லைனிங்கோட அவ்வளோ யூனிக்காக இருக்கும் இந்த கலெக்ஷன். பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. Yellow colour M to XXL size வரைக்கும் அவைலபிளாக இருக்குது. எம்எல் 770, XL XXL 790ங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 3 பீஸ் செட்டு. விசித்ரா மெட்டீரியலில் 3 பீஸ் செட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சூப்பர்வான collection. M L XL XXL சூப்பர்வான பிராண்டட் குவாலிட்டி விசித்ரா மெட்டீரியல். சூப்பர்வான ஃபுல்லாக ஒர்க்கு, ஹேண்ட்லேயும் ஒர்க்கு, பேண்ட்லேயும் உங்களுக்கு ஒர்க்கு. நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பார்த்துட்டு கூட மறுபடியும் வாங்கிக்கலாம். இது வந்து சூப்பராக இருக்கும். M to XXL size வரைக்கும் அவைலபிள். டாப்பும் ஃபுல் லைனிங், பேண்ட்டும் ஃபுல் லைனிங் பாருங்கள். டாப்பும் ஃபுல் லைனிங்கோட வந்துடும். பேண்ட்டும் உங்களுக்கு வந்து ஃபுல் லைனிங்கோட வந்துடும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இதெல்லாமே 1500 சொல்லுவாங்க வெளியே. பேண்ட்டும் ஃபுல் லைனிங். பேண்ட்டோட ஹைட் 41 இன்ச்சஸ், டாப்போட height 43 inches. M L XL XXL sizes available. கிராண்டாக இருக்குங்க.
ஷாலும் நல்லா உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஒன்ஸ் வியர் பண்ணி ஒன் சைட் வியர் பண்ணிக்கலாம். நல்லா லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் உங்களுக்கு எம்எல் 770-உம் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் 790க்கு, சாரி, எம்எல் 870, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் 890ன்னு கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்து உங்களுக்கு ரேட் ரொம்ப ரொம்ப நான் எடுத்து ரேட் ஒரு உங்களுக்கு மினிமம் 20 ருபீஸ் 30 ருபீஸ் தாங்க வைக்கிறேன். என்னோட கஸ்டமர்ஸ்க்கு தெரியும். வெளியெல்லாம் இது 1500 சொல்லுவாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சூப்பர்வான கலெக்ஷன், செம்மையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரு மயில் ப்ளூ கலருங்க. மயில் கலர் செம்ம அழகாக இருக்குது. வாவ், சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வாங்கி பாருங்கள். M to XXL size. Size எல்லாமே உங்களுக்கு பக்காவாக வந்துடும். Branded item. M L XL double XL. அதில் இன்னொரு கலரும் இருக்குது, ஒயின் கலர். உங்களுக்கு ரெண்டு கலர் ஆப்ஷன் கொண்டு வந்திருக்குங்க. மயில் ப்ளூ கலர் ஒன்று, ஒயின் கலர் ஒன்று. Vichitra silk material, full lining, டாப்பும் full lining, பேண்ட்டும் full lining. சூப்பர்வான கலெக்ஷனுங்க. இதெல்லாம் செம்ம யூனிக்காக இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. 870, 890, ML 870 free shipping, XL double XL 890 free shipping. Miss பண்ணிடாதீங்க. இந்த ரேட்டுக்கு கிடைக்காது. ஷாலும் சூப்பர்வாக லென்த்தியாக கொடுத்துருக்காங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. கிராண்டாக இருக்கும் உங்களுக்கு. ஃபங்க்ஷனுக்கு எல்லாமே வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டபுள் எக்ஸ்எல் சைஸு, வெறும் 450 கொடுக்குறோம். இது வந்து ஹை நெக்கில் பிராண்டட் குவாலிட்டி. இது வந்து நல்லா ஃபுல் சீக்வன்ஸ் ஒர்க்கில் நல்லா ஹை நெக்கில் சூப்பர்வாக கொடுத்துருக்காங்க. வித் ஹிப் பெல்ட்டோட ஜஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 450 ஃப்ரீ ஷிப்பிங். 450 ரூபாய்க்கெல்லாம் இந்த கலெக்ஷன் மறுபடியும் வராது. ரொம்ப ரொம்ப ஆஃபர் ரேட், ஆடி ஆஃபர், அதிரடி ஆஃபர் தான். மிஸ் பண்ணிடாதீங்க. அதுலேயே பாருங்கள், பிங்க் கலர் XXL size. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. அழகான கலர் காம்பினேஷன் பிங்க்கு, சூப்பர்வான பிங்க் கலர் வித் ஹிப் பெல்ட்டோட செம்ம யூனிக்காக கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. அடுத்தது இது பாருங்கள். இதுவும் XXL 3XL size. இது வந்து நல்லா உங்களுக்கு டசில்ஸோட கொடுத்துருக்காங்க. சூப்பர்வான கலெக்ஷன். பேனல் கட்டு, லென்த்து பார்த்தீங்கன்னா 50 இன்ச்சஸோட கொடுத்துருக்காங்க. இது பிராண்டடு ஹை காலர் நெக்கில் ஹை நெக்கில் வித்து பேக்கெட்டோட கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இது பாருங்கள், வித்து பேக்கெட்டோட வந்துடும் இந்த பீஸு. டசில்ஸோட நீங்கள் ஹிப்பில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணால் இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். சூப்பர்வான collection. XL, sorry, XXL 3XL high நெக்கில் வித் பேக்கெட்டோட இந்த மாதிரி ஒரு டசில்ஸோட இந்த ரேட்டுக்கு 50 இன்ச்சஸ் லென்த்தோட இது ஒரு உங்களுக்கு வந்து ரயான் மெட்டீரியல் சூப்பர்வான collection. 50 inches length, just rate பார்த்தீங்கன்னா வெறும் 450 ஃப்ரீ ஷிப்பிங். என்னோட கஸ்டமர்ஸ்க்காக. இதெல்லாம் நீங்கள் வெளியே 600 இல்லாமல் வாங்க முடியாது. வித்து பேக்கெட்டோட நாட்டோடங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. 50 இன்ச்சஸ் லென்த்து, ஜஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா 450 ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. சூப்பர்வான டசில்ஸோட பேக்கெட்டோட 450 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே.
அடுத்தது இந்த ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு XXL size. சூப்பர்வான பிராண்டடு. நெக் போர்ஷனில் மட்டும் இந்த மாதிரி உங்களுக்கு அழகான ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. நல்லா பேனல் கட்டில் இதுவும் பேக்கெட்டோட வந்துடும். இதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்கெட்டோட தான் வருங்க. இந்த பீஸ் எல்லாமே சூப்பர்வான நெக் போர்ஷன் த்ரெட் எம்ப்ராய்டரி, சூப்பர்வான ஹைட்டு 50 இன்ச்சஸோட XXL காரங்களுக்கெல்லாம் செம்ம ஆஃபரு. வித்து நாட்டோட செம்ம யூனிக்காக இருக்கும். ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் ஃபோன் வைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் எதுவுமே தேட தேவையில்லை. கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா உங்கள் பேக்கெட்லேயே வச்சுக்கலாம். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பேக்கெட்டும் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. பேனல் கட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. Just rate 510 free shipping, 510 free shipping. அதுலேயே பாருங்கள், navy blue maroon colour work எல்லாம் எவ்வளோ யூனிக்காக இருக்கும் தெரியுங்களா? வெளியெல்லாம் 650 சொல்லுவாங்க. வித்து பேக்கெட்டோட நாட்டோட ஜஸ்ட்டு ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 510 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் மட்டுமே. லென்த்து 50 இன்ச்சஸ், நல்லா ஃப்ளாரோட கொடுத்துருக்காங்க. எந்த கலர் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த கலர் பாருங்கள், செம்ம யூனிக்காக இருக்குது. Green with maroon colour work. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக்கிங் போட்டுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப thank you so மச்சுங்க.